ஒரு அழகான பள்ளத்தாக்கில், பசுமையான மரங்கள் மற்றும் இனிய பறவைகள் சூழ்ந்த ஒரு காட்டில் ஒரு காகம் வசித்தது. அந்தக் காகம் தனது கருப்பு இறகுகளின் மீது பெருமையாக இருந்தது. அது பறந்து மரத்தின் கிளையில் அமர்ந்து மற்ற பறவைகளைப் பார்த்து பேசுவதில் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நாள் காகம் ஒரு மயிலைக் கண்டது. மயில் தனது வண்ணமயமான நீல, பச்சை மற்றும் மஞ்சள் நிற இறகுகளை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. அந்தக் காட்சியைப் பார்த்த காகத்தின் கண்கள் கவரப்பட்டன. என்ன ஒரு அழகு! என்னுடைய கருப்பு இறகுகளை விட இதன் இறகுகள் மிகவும் அழகாக இருக்கிறது என்று காகம் மனதில் நினைத்தது. அது அருகில் பறந்து சென்று மயிலிடம் கேட்டது. மயிலே, உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் அழகானதும் சந்தோஷமானதும்தான், இல்லையா? நான் இந்த கருப்பு இறகுகளுடன் பாழாக உள்ளேன். மயில் காகத்தின் உரையைக் கேட்டு மிடுக்காக சிரித்து, காகமே, என் இறகுகள் அழகாக இருந்தாலும் அதனால் என்னுடைய வாழ்க்கை எளிதாக இல்லை. அதற்கு மாறாக என்னை கொஞ்சி சாக் பூங்காவிலேயே வைத்து விடுகிறார்கள். ஆனால் நீ எந்த பூங்காவிலும் அடைபட்டு இல்லை. தன் சுதந்திரத்தில் எங்கும் பறக்க முடியும். மகிழ்ச்சியின் மையம் நம் மனநிலையில் உள்ளது, தோழா என்று கூறியது. மயிலின் பதிலை கேட்டு காகம் அவனை நெகிழ்ச்சியுடன் பார்த்தது. உண்மையாகவே, நான் என்னுடைய வாழ்க்கையை மிகவும் சிறப்பாகவே அனுபவிக்க முடியும் என்று கூறி காகம் தனது வாழ்க்கை பறவைகளுக்குள் முழுமையாக மகிழ்ச்சியுடன் வாழத் துவங்கியது.
கதை சொல்லும் பாடம்: மற்றவர்களைப் போல வருந்த வேண்டியதில்லை. நாம் இருக்கும் நிலையை நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதே உண்மையான சந்தோஷத்தை தரும்.